என் அன்பான உறவுகளே, இதுதான் வக்கரா மீன்பிடி துறைமுகம். இங்கே தான் வந்து இந்த பெரிய போட்டுகள் வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் தங்கி மீன் பிடிக்கக்கூடியது. இந்த சின்ன போட்டுகள் வந்து ஒரு நாள் தங்கி மீன் பிடிச்சிட்டு வரக்கூடியது. அப்போ இது வந்து கூடை, இதை பார்த்துக்கிடுங்க. இது கூடை வந்து மூணு பீஸாக தான் வரும். இது வந்து கீழ் பக்கத்தில் உள்ள ஒரு மூடி, இது வந்து ரவுண்டாக இருக்கக்கூடியது கூடு, இது வந்து அதோட வாய்ப்பகுதி, வாய்ப்பகுதி வந்து வாதல். இந்த வாதல் வழியாக தான் மீனை உள்ளே போகக்கூடியது. உள்ளே போயிட்டு மீனுக்கு போகிற வழியாக வர தெரியாது. இந்த கூடை வந்து இது கெட்டி வச்சிருக்கு, இதை கெட்டி வச்சிருக்கு. இந்த வாதல் வழியாக தான் மீன் போயிட்டு வெளியே வர தெரியாது. காரணம் என்னன்னா மீனுக்கு யோசிக்க தெரியாதுல்ல, அதனால மீன் வெளியே வராது. இந்த ரோப்புகளை மூணு கூடையில் உள்ள ரோப்புகளை ஒன்றா ஜாயின் பண்ணி கடலில் தாத்தி போடுவாங்க. நடு கூடையை வந்து ஜிபிஎஸ்ல மார்க் பண்ணுவாங்க. ஜிபிஎஸ்ல மார்க் பண்ணி ரொம்ப வெயிட்டான இரும்பை போட்டு தான் கொழுவி எடுத்து தான் இதை மேலே தூக்கி எடுக்கும்போது தான் இதில் மீன் கிடக்கும். பின்ன இதை கூட தண்ணியில் போடும்போது உள்ளுக்கு குப்பூசு குப்பூசு உணர்ந்த மீன்கள் இதெல்லாம் உள்ள இறையா போடுவாங்க. அதில் தான் அதை சாப்பிட வர வந்து தான் மீன் மாட்டிக்கும். ஓகே உறவுகளே.
என்ன?